வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிராமத்து விவசாயி. இப்போ நம்ம எங்கே வேலை பார்த்துக்கிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூன்று ஏக்கர் கரும்பு தோட்டத்தில் தாங்க பட்டை வெட்டுறதுக்காக ஆள் வந்திருக்காங்க. சரி, அப்படியே உரம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேற்று கலந்து வச்ச உரம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து போட ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம கரும்பு தோட்டத்தில் பட்டை வெட்டும்போது ரெண்டு நாள் பட்டை வெட்டியிருப்போங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மொதல் நாள் எட்டு பேர், ரெண்டாவது நாள் ஆறு பேர் வந்து பட்டை வெட்டி முடித்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூன்று ஏக்கர் கரும்பு தோட்டத்தில் மொதல் நாள் பன்னெண்டு பேர்கிட்ட வந்து வெட்டுறாங்க. நம்ம நேற்றே உரம் கலந்து வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா பட்டை வெட்டுற அளவுக்கு தண்ணியை பாய்ச்சி விட்டாச்சுங்க. தண்ணியை பாய்ச்சினா தாங்க வம்பட்டி பிடிச்சி வெட்டுறதுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்கும். பன்னெண்டு பேர் வெட்டுறாங்களே, ஒரே நாளில் வெட்டி முடிச்சிடலாமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. மூன்று ஏக்கர் கரும்பு தோட்டத்தை பன்னெண்டு பேர் வெட்டினா ஒரே நாளெலாம் வெட்டி முடிக்க முடியாதுங்க. நம்ம கரும்பு தோட்டத்தில் பட்டை வெட்ட ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா காலைல ஏழு மணிக்கு வந்துடுவாங்க. ஏழு மணிலேருந்து பத்து மணி வரை வெட்டுவாங்க. மூணு மணி நேரம் தாங்க வேலை. மூணு மணி நேரம் வேலையாக இருந்தாலும் ரொம்ப ரிஸ்க்கான வேலை தாங்க. வம்பட்டி பிடிச்சி வெட்டுறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா பட்டை வெட்டுறதுக்கு முன்னாடியே உரம் போட்டு விட்ருவாங்க. அப்படியே அந்த உரத்தையும் மூடிட்டு கரும்பு தூர்லேயும் மண்ணை போட்டுட்டு வந்துடுவாங்க. அப்போ தாங்க கரும்பு நல்லா எந்த ஒரு காற்றடிச்சாலும் சாயாமல் நிற்கும். அடுத்தடுத்து நம்ம சேனலில் விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோவாக வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். கிராமத்து விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது கிராமத்து விவசாயி.